இந்த புடவை எந்த புடவை எடுத்து வச்சுக்கலாம்னு பாருமா வந்து.
ஹாய், இந்த வீடியோ ஒரு ஜாலியான வீடியோ தான், ஒரு கல்யாண வீடியோ. காலையிலே நான் துணி தைச்சிக்கிட்டு இருக்கையில் அம்மா பண்ணுற வேலையை பாருங்கள். புடவையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு எந்த புடவை எடுக்கணும்னு செலக்ட் பண்ணுறதுக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
இது நல்லா இருக்கா?
பாருங்கள், கல்யாணம் இன்னும் 4 நாள் இருக்குது. 4 நாளைக்கு முன்னாடியே புடவையெல்லாம் எடுத்தாந்து வச்சுக்கிட்டு எந்த புடவை செலக்ட் பண்ணுறதுன்ட்டு உட்காந்துருக்குறாங்க. இது இப்போன்னு இல்லை, எப்போ எங்கே கிளம்புனாலும் சரி இது மாதிரி புடவையெல்லாம் எடுத்தாந்து வச்சுக்கிட்டு செலக்ட் பண்ணி கொடுக்குறதுக்கு நான் வரணும்.
அப்புறம் என்ன பண்ணுறது?
இந்த புடவை கட்டவா அந்த புடவை கட்டவா அப்படின்னு சொல்லிட்டு.
கட்டிக்கிட்டு போனால் நீங்கள் அதை கட்டிக்கிட்டு இருந்திருக்கலாம், அந்த புடவைய கட்டிக்கிட்டு இருந்திருக்கலாம்பாங்க. அதுக்காக தான் கொண்டாந்து காமிச்சிக்கிட்டு இருக்கேன்.
உங்கள் வீட்லையெல்லாம் இது மாதிரி நடக்கும்னா கமெண்டில் சொல்லுங்கள். எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும்னு எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு மட்டும் அந்த பிரச்சனை இல்லை. பொம்பளை பிள்ளை இருந்தால் தான் அம்மா இந்த புடவைய கட்டிங்க அந்த புடவைய கட்டிங்க, இப்படி இருங்க இப்படி வாங்க அப்படி வாங்கன்னு நம்மளுக்கு செய்வாங்க. நானாக எதுவோ ஒன்று எடுத்து போட்டுக்கிட்டு போக வேண்டியதுதான்.
மருமக வந்தோடனே சொல்லுவேன், இந்த புடவை கட்டிக்கிட்டு வாங்க மாமி, இந்த புடவை கட்டிக்கிட்டு வாங்கன்னு. அது வரையும் இப்போ இப்படி தான்.
ஆனால் அம்மாவுக்கு எங்கே கிளம்புனாலும் இந்த புடவையா அந்த புடவையான்னு 4 நாளைக்கு முன்னாடியிலேருந்தே எடுத்து வைக்கிறதுக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த புடவையெல்லாம் இப்போ புதுசாக எடுத்தது பாருங்கள். இந்த புடவை இப்போ கல்யாணத்துக்கு போகிறதுக்காகவே எடுத்தது தான் இது.
ஆமாம்.
இது வந்து மொதல் நாள் ரிசப்ஷனுக்கு கட்டிக்கலாமா, நல்லாயிருக்கும் இந்த புடவை.
ம், நல்லா இருக்குமா?
நல்லாயிருக்கும் இது.
அதுக்கு சட்டை தைச்சி விடுமா?
ஆமாம், இதுக்கு இனிமேல் சட்டை வர தைச்சி கொடுக்கணும். இதுவுமே நல்லா தான் இருக்குது
ம்,
பாருங்கள். இதுவும் நல்லா தான் இருக்குது. இதுவும் புது புடவை தான். இதுவும் இன்னும் கட்டவே இல்லை.
இல்லை.
இது வாயில் புடவை. இதெல்லாம் இப்போ எடுத்தது. ஏம்மா இப்போ கல்யாணத்துக்காகவே எடுத்தது இந்த புடவையெல்லாம்.
ஆமாம், ஒன்று எடுத்தேன். ஆமாம், இந்த
இது வந்து பட்டு புடவை. இதை கட்டிக்கலாமா கல்யாணத்துக்கு? இதை கட்டிக்கலாம்.
சரிம்மா.
அப்பாவுக்கு எடுத்துக்கிட்டு வந்தோமே, அது எங்கம்மா?
அந்த இருக்க அப்பாவுக்கு தேவையா பாரு.
இன்னொரு சட்டை எடுத்தோமே.
இந்த இருக்க
அப்பாவுக்கும் 2 சட்டை எடுத்துகிட்டு வந்தோம் கல்யாணத்துக்கு. பாருங்க, தெரியுதா?
இந்த
இது ரெண்டும் 4 நாளைக்கு முன்னாடியே அம்மா அப்பா எல்லாம் நான் கிளம்பிட்டோம் கல்யாணத்துக்கு. யாருக்குமா கல்யாணம்? எல்லாம் புதுசு புதுசாக ட்ரெஸ் எல்லாம் புதுசாக எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்திருக்கீங்களே, யாருக்கு கல்யாணம்னு கேட்பாங்க, சொல்லுங்க.
அது வந்து எங்கள் மாமா பேர பிள்ளைக்கு, எங்கள் தாய் மாமா பேர பிள்ளைக்கு கல்யாணம்.
தாய் மாமா பேர பிள்ளைன்னா பையன் வைத்து பேர பிள்ளைக்கு கல்யாணம்.
அதுக்கு எனக்கு போகிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் போயிட்டு வந்துடணும் அப்படின்னு எழும்புறோம்.
ஆமாம்.
அதுக்கு ட்ரெஸ்ஸு கலரு சொல்லுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
பொண்ணு யாரு? மாப்பிள்ளை வந்து தாய் மாமா பேரன், பொண்ணு உங்களுக்கு புரியுதான்னு ஒண்டி நல்லா கொஞ்சம் கவனமாக கேட்டால் தான் தெரியும்.
எங்க நல்லா கவனமாக கேளுங்க. எங்க ஆமாம்
பொண்ணு வந்து இன்னொரு தாய் மாமா, 2 3 மாமா அம்மாவுக்கு, அது இன்னொரு மாமாவோட பையனோட பேத்தி.
ஆமாம், பேத்தி, மக வைத்து பேத்தி.
ஆமாம், மக வைத்து பேத்தி. உங்களுக்கு புரியுதோ புரியலையோ தெரியலை.
எங்கள் மாமாவோட பையன் அவங்களோட பேத்திக்கு, மக வைத்து பேத்திக்கு கல்யாணம்.
ம்.
இடியப்ப சிக்கலுங்க.
தாய் மாமாவோட மகனோட பொண்ணோட பொண்ணுக்கு கல்யாணம்.
ஆமாம், அப்படிதாங்க
ம். அப்புறம் வந்து நான் வந்து உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்கிறேன். எங்கள் பெரியக்காவோட கொழுந்தனார் பையனுக்கு கல்யாணம், சின்னக்காவோட மருமகளோட தங்கச்சிக்கு கல்யாணம்.
கல்யாணம்.
அவ்வளவுதான்.
ஆ, அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
நான் சொன்னது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்.
ஏன் சிக்கல் வந்து பெரிய சிக்கலுங்க.
அவ்வளவுதான். இப்போ எல்லாம் செலக்ட் பண்ணியாச்சு, ட்ரெஸ் எல்லாம் செலக்ட் பண்ணியாச்சு. இனிமேல் கல்யாணத்துக்கு போவையில் பார்க்கலாம். அங்கே வந்து பாருங்கள், அவங்களோட சொந்தத்தெல்லாம் பார்த்தா அப்புறம் உங்களை மறந்துடுவாங்க.
மறக்க மாட்டேன். யாரை மறந்தாலும் உலகத்தையே மறக்க மாட்டேன். ஏன்னா நீங்கள் தான் எனக்கு மெயின், நிச்சயம் வேணும். அதனால ஏன்னா நீங்கள் தானே ஆத்தாள காணுன்னா ஒன்றே கேட்குறீங்க எங்கே ஆத்தான்னு. அதனால நீங்கள் தான் எனக்கு அவசியம். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாரும் வாங்க கல்யாணத்தை பார்க்கலாம். அப்பாவுக்கு
வாங்க பார்ப்போம் கல்யாணத்தில்.
இதெல்லாம்.
இப்போ கிளம்பி நம்ம கல்யாண வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த நகை புடவை எல்லாம் வச்சு மொதல் நாள் சாமி கும்பிடுவோம்ல, அதுதான் செஞ்சிகிட்டு இருக்காங்க. சாமி கும்பிட்டுட்டு அப்படியே மண்டபத்துக்கு கிளம்ப வேண்டியதுதான். பாருங்கள், அம்மா தான் ஆராத்தி எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க சாமிக்கு. எல்லாருக்கும் துண்ணூறு பூசிட்டு அப்படியே கிளம்பி மண்டபத்துக்கு போயிடலாம். அந்த தாத்தா ஒருத்தவங்க நிற்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த பாருங்கள் உங்களுக்கு பின்னாடி தெரியும் நிற்கிறாங்க பாருங்கள், அவங்க வந்து அம்மாவோட மாமா. அந்த நிற்கிறாங்க பாருங்கள், இவங்க தான் அம்மாவுக்கு தாய் மாமா, சின்ன மாமா அவங்க. இப்போ மண்டபத்துக்கு கிளம்பியாச்சு. வாங்க, மாப்பிள்ளை ஊர்வலம்லாம் இருக்குது, வாங்க போய் பார்க்கலாம்.
வாங்க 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 வாங்க
வாங்க. நிக்க கூடாதுன்னு சொல்லி அனுப்புனாங்களா?
<laughs>
ரிசப்ஷன் முடிஞ்சு அப்படியே சாப்பாட்டுக்கு வந்து பார்த்தோம்னா செம்மையான ஒரு அல்வா, ஒரு ஸ்வீட் போலி, காளான் பிரியாணி, அப்புறம் நூடுல்ஸு, கட்லெட்டு, சப்பாத்தி, அப்புறம் முடக்கத்தான் தோசை, பட்டர் தோசை, தயிர் சாதம், செமையாக இருந்தது. சாப்பாடுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அம்மாலாம் பார்த்தீங்கன்னா ரூம்லேயே சாப்பிட உட்காந்துட்டாங்க, பந்திக்கு வரல. அவங்க மாமா பொண்ணுங்களோட உட்காந்து பாருங்கள் ஜாலியாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு இலையை போட்டு ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க. அவங்க மாமா பொண்ணுங்க அவங்கெல்லாம். இந்த நேரத்தில் இவங்களோட வாழ்க்கை சீரும் சிறப்புமாக அமையணும்னு உங்களோட வாழ்த்துக்களையும் மறக்காமல் சொல்லிடுங்க. அப்படியே குரூப்பாக சேர்ந்து ஃபேமிலியாக நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அந்த லாஸ்ட்டில் நிற்கிறாங்க பாருங்கள், என்னோடய பையன், பெரிய பையன், ப்ளூ கலர் சட்டை போட்டுக்கிட்டு இந்த நிற்கிறாங்கல்ல, இவங்க தான் என்னோட பெரிய பையன். அவ்வளோதாங்க. எங்கள் வீட்டு கல்யாணம் எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.